விருதுநகர் அரசு மருத்துவமனையில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இருநூறு நபர்களுக்கு காலை உணவு பொட்டலமாக வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை அதி தீவிரமாக பரவி வருகின்றது. இதனால் உயிரிழப்பும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இதனை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் அரசு தளர்வுடன் ஊரடங்கு அறிவித்திருந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக முழு ஊரடங்கு அமலில் இருந்து வருகிறது. முழு ஊரடங்கு காரணமாக வாகன போக்குவரத்து மற்றும் கடைகள் கடைவீதிகள் முற்றிலும் இயங்காத காரணத்தால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் மற்றும் பாதுகாவலர்கள் சென்று வரவும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று விருதுநகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நகர செயலாளர் செல்வம் சார்பில் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு சுமார் நூறு உணவுப் பொட்டலங்கள் உடனடியாக வழங்கப்பட்டது.
அவர்கிட்ட கொடுங்க, அவர் கொடுக்கட்டானே வரிசையா. ஆ, ஆள் நிறைய வந்துருச்சு.
இருக்கிற வரையும் கொடுக்கட்டும்.
அச்சய பாத்திரம் மாதிரி.
அச்சய பாத்திரம் மாதிரி நல்லது.
செய்தி எடுத்தாலும் அதில் ஒரு நுணுக்கம்.
கொடுங்க, டக்கு டக்குன்னு கொடுங்க.